இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் 20:24. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமேன். நம் தேவன் கல்லினால் கட்டப்பட்ட கட்டடத்தில் இருக்கும் தேவன் அல்ல, அல்லது அரண்மனையில் வசிக்கும் ராஜா அல்ல. அவர் ராஜாக்களை ஏற்படுத்தும் தேவன். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி. எனவே அவரை கட்டடத்திலும் அரண்மனையிலும் தேட முடியாது. அன்றியும் நம் தேவன் ஆவியாய் இருக்கிறார். அன்றியும் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எல்லா இடத்திலும் அவர் இருக்கிறார். எனவே அவருடைய நாமத்தை நாம் அறிக்கை செய்து துதிக்கும் போது நாம் எங்கு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மிடத்தில் தேவன் வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். எங்களை எங்களுடைய ஸ்தானத்தில் வந்து எங்களை ஆசீர்வதிக்கும் இயேசு எனும் நாமத்திற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி.